தேசத்தலைவன் நேதாஜி, தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவர் திருமகனார், தேவர் தந்த தேவர் அமரர் மூக்கையா தேவர் ஆகியோரின் வழித்தோன்றலாக நம்முடைய உரிமை குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற தென்னகத்து உறங்காப்புலி அண்ணன் esakki raja thevar அவர்கள் நம் மண்ணில் வீர உரையாற்றுமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மக்களுக்கு சொல்லக்கூடியது என்னன்னா, இன உணர்வுக்கு பஞ்சமில்லாத ஊர் இந்த irumankulam. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பல்வேறு விஷயங்கள் இந்த ஊரை பற்றி கேள்விப்பட்டேன். இடங்கள் எல்லாம் எல்லாரும் விற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இந்த மண்ணு தான் நமக்கான அடையாளம். இந்த மண்ணை நம்ம தான் காப்பாற்றணும். அப்பேற்பட்ட பரம்பரையில் வந்துட்டு நம்ம நம்ம மண்ணை மாற்றானுக்கு விற்கக்கூடாது. இது எல்லாருமே நீங்கள் உணர்ந்துக்கோங்க. கஞ்ச கூழ குடித்தாலும் சரி, நம்மளுடைய தன்மானத்தை நம்ம விடக்கூடாது. அதை எல்லாருமே நினைங்க. இந்த ஊரோட எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் வீரமிக்க ஊரு இருமன்குளங்கிறது எல்லா பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே பெயர் இன்னமும் தொடர்ந்து ஆண்டாண்டு காலம் நீடிக்கணும்னா உங்களுடைய ஒற்றுமை தான். நமக்குள்ள நீங்கள் சண்டை போடாதீங்க. நான் உங்கள் எல்லாத்துக்கும் சொல்லுதேன், உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ எனக்கு தெரியாது. வாட்ஸ்அப்பில் வந்து அதாவது எப்படின்னா, ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருந்தா இந்த மக்களுக்கெல்லாம் தெரியும் நம்ம எப்படி பாதிக்கப்படுதோ, நம்மளை எப்படிலாம் அழிக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து வேகமாக அழியுதோம், நம்மளை வேகமாக அடிமைப்படுத்துறான், வேகமாக அழிகிறோம். நம்ம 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 வாழ்வாதாரத்தை அழிக்கிற முயற்சியில தான் எல்லாரும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கான். அதனால தயவு செய்து சொல்றேன், நமக்குள்ள சண்டை போடாதீங்க. நம்ம எல்லாம் ஒரே ரத்தம்னு சொல்லி இறங்கி விட்டு போயிருங்க. எலெக்ஷன், அதாவது இந்த உள்ளாட்சி தேர்தல் ஒன்றை கொண்டு வந்து மாமா மச்சின வடக்கு தெருக்காரன் தெற்கு தெருக்காரன் ஒரே தெருல இப்படி பிரிச்சு நாசம் பண்ணது இந்த திராவிட கட்சிகள். இதெல்லாம் நீங்க உணர்ந்துக்கோங்க. அவன் வந்து எலெக்ஷன் சொல்லி அவன் பாட்ட சொல்லிட்டு போயிடுவான். எலெக்ஷன் முடிஞ்சு நம்ம தான் அந்த பகையை சம்பாதிக்கணும். இந்த பிள்ளைகள் எல்லாருமே வருங்காலத்துல உங்க எல்லாரையும் நம்பித்தான் இருக்கு. அதனால வரும் தலைமுறையை நல்லபடியா நம்ம சரி பண்ணணும். இந்த கல்குவாரி கல்குவாரின்னு சொல்லிட்டு யாருக்கும் இடத்தெல்லாம் நீங்க கொடுக்காதீங்க. உங்க மண், அதாவது எப்படின்னா, ஒரு மண் வந்து ஒரு மண் உருவாக 300 வருஷம் ஆகும். ஒரு மணல் ஒரு, அதாவது எப்படின்னா, ஒரு இயற்கை வளங்கள் வந்து ஒரு இது உருவாக 300 வருஷம் ஆகும். அப்பேற்பட்ட இயற்கை வளத்தை அவனு அழிக்கும் போது நம்ம அதை வந்து வேடிக்கை பக்கம் நமக்குன்னு கஷ்டம் இருக்கும், 1000 கஷ்டம் இருக்காங்க. நம்ம இடத்த நம்ம மண்ணை வந்து மாற்றானுக்கு விற்காதீங்க. இப்படிதான் உங்களுக்கு அடுத்த கடை நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் இல்லைன்னா இந்த ஊருக்குள்ள வேற யாரும் வந்து வந்து குடியிருந்தாங்கன்னு வைங்களேன், அடுத்தாலும் நீங்க சுதந்திரமா இருக்க முடியுமா? சும்மையே ரோட்டில் சும்மா போய்கிட்டு இருக்கவன் இந்த கோயில் என் கோயிலுங்க போய்கிட்டு இருக்கவன் இந்த கோயில் நல்லா இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த கோயில் ஏதாவது நம்ம தாத்தா கத்தா ஏதாவது ஒரு எங்கேயாவது இடத்தையாட்டு பண்ணி வச்சிருக்காரன் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து இருந்துருதான். அதனால எந்த ஊருக்குள்ளேயும் சரி யாரையும் நம்ம அலோட் பண்ண வேண்டாம். இடத்த விற்காதீங்க. இடத்த வந்து மாற்ற சொந்த பந்தத்துக்கு உங்களுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா சொந்த பந்தத்தில் விழுங்க, சொந்த பந்தத்துக்கு கூட இருங்க அப்படிங்கிறது. ஏன்னா நான் இருமங்குளத்தில் இது வந்து பேசக்கூடிய ஒரு வார்த்தை. ஏன்னா irumankulam இன்னைக்கு சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு எனக்கு தகவல்.
அதனால நீங்க தான், அதாவது இந்த சங்கரன்கோயில் சுற்று வட்டாரத்தை எல்லா தேவமாரியும் கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு தகுதி இந்த Irumankulam மக்களுக்கு இருக்கு. புரியுதா? அப்பவே சொல்லுவாங்க, கலப்பாங்குளம் இந்த மாதிரி Irumankulam ஊர்தாயா இந்த சங்கரன்கோயில் சுற்று வட்டாரத்துல எல்லா தேவமாரியும் காப்பாற்றணும் அப்படின்னு. அப்ப நீங்களே எல்லாத்தையும் காப்பாற்றக்கூடிய கட்டத்துல இருக்க நீங்க சண்டை போட்டு கிடந்தீங்கன்னு வைங்களேன், நீங்க ஒற்றுமையில இருந்தீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. உங்களை தான் நம்பி தான் இப்ப நல்லா என்ன AK47 வந்து பாதுகாப்படி அலையுதேன் சொல்லுங்க. AK47 எனக்கு ஏகப்பட்ட ஆபத்து. எல்லாரும் பணத்துக்காண்டி பணம் பணம் பணம்னு போற பணத்தை பாதுகாப்பு வச்சிருப்பான். நம்ம உசுரை பணையை வச்சு தான் நம்ம வந்து இன்னைக்கு ஒவ்வொரு பணிகளையும் அதை செஞ்சுட்டு இருக்கேன். அதை எல்லாருக்கிட்டையுமே நான் வந்து எடுத்துரைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். எப்பா நம்ம வந்து இந்த சூழ்நிலை அது எப்படின்னா எந்த காரணத்தை கொண்டு வந்து நம்ம தன்மானத்தை விட்டுறக்கூடாது, இனத்தை அடகு வச்சிடக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கேன். கேவலம் எலெக்ஷன், அதாவது ரெண்டு ஆட்சிலையும் நம்மளை தூக்கி போட்டு மிதிச்சான். ரெண்டு ஆட்சிலையும் நம்ம தேவமார எத்தனை விதவை, எத்தனை பேர் செத்தான், எத்தனை பேரை அடிச்சு கொன்னாங்க, எத்தனை லாக்கப் டெத் நடந்துச்சு, எத்தனை என்கவுண்டர் நடந்துச்சு. தேவமாரை பார்த்து சுட்டான், தேவமாரை பார்த்து அடிச்சான். இப்ப எலெக்ஷன் வந்த உடனே அப்படியே டோட்டல் சேஞ்ச் ஆகி அதே கட்சிக்கு ஆதரவு கொடுக்கான். அதாவது எப்படின்னா தேவர் படத்தை போட்டு, முக்கிய தேவர் படத்தை போட்டு, கேவலம் மருதுபண்டியர் படத்தை, அதாவது எப்படின்னா இந்த முன்னோர்களுடைய படத்தை கேவலம் 10,000 20,000க்கு எப்படி விற்காமனு எனக்கும் தெரியல. எப்படி அதாவது இவன் தான் அழிக்கான் நம்மளை, இவனு தான் நம்மளை கொன்னான்னு தெரியும், இவனால நம்ம வீட்டுல வந்து இலை விழுந்திருக்குன்னு தெரியும். அது எப்படி அவனுக்கே திருப்பி இவன் வந்து ஆதரவு கொடுக்கான். நான் உங்களுக்கு ஆதரவு, இவன் மதிக்கவே இல்லை. அதாவது செருப்பு கழுத்தை அடிச்ச மாதிரி தான் அவன் வந்து போங்கட போங்கட தள்ளி தான் விடுதான். இவன் எழுதுறான், நான் உங்களுக்கு ஆதரவு தரேன், நான் ஆதரவு தரேன். கேவலம் இப்படி இருந்துங்க. ஒரு சில பேரால இந்த சாதி மிகப்பெரிய அளவுல கேவலமா இன்னைக்கு பல்வேறு எல்லா பிற சமூக மக்கள் சொல்றாங்க, என்னையா இவன் தேவமாரு, எப்பேற்பட்ட வம்சம், என்னையா இப்படி, அது என்னது திராவிட கட்சிக்காரன் பின்னாடி இப்படி அலைதானோண்டு. அதிகாரத்தை திராவிட கட்சிக்கு பின்னாடி போனாங்கல்ல, அதிகாரத்தை கைப்பற்ற விட்டாங்கல்ல. அதனால நம்ம அதிகாரத்தை கைப்பற்றணும்னா தொட்டு தொட்டு தொட்டுங்கிறங்க. நம்ம அரசியல் இதுவே வேண்டாம். இப்ப இதே மாதிரி ஊர் ஊரா சேர்ந்துட்டோம் வைங்களேன், இதே மாதிரி ஊர் ஊரா சேர்ந்துட்டோம்னா திடீர் ஒரு பிரச்சனை, நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை, எந்த ஊர்ல ஒரு பிரச்சனைனா 2000 கிராம் 3000 கிராம் ஒரு ஓட்டுக்கு வந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம நம்மளை காப்பாத்திட்டு போயிடலாம். புரியுதா உங்களுக்கு? அரசியல் நம்மளை காப்பாத்தாது, அதை மனசுல வச்சுக்கோங்க. நீங்கெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, வேலை இடத்துல தேவமாரி எங்கெல்லாம் தோப்பானோ அங்கதான் கொண்டு சீட்டு கொடுத்துருப்பாங்க. புரியுதுல உங்களுக்கு? நம்முடைய கட்டமே போகுது. தேவமாறு அதாவது முக்குலத்தோர் அதிகமா ஓட்டு போடுற இடத்த பூராத்திட்டு ஓட்டெல்லாம் பிரிச்சுட்டான். தேவாமாறு ஓட்டு போட்டு ஒரு எம்எல்ஏ உருவாகக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கா. இத்தனை வருஷம் அவன் பண்ணது என்ன, நம்ம 50,000 ஓட்டு இருந்தோம்னா அதுல வந்து ஒரு 20,000 ஓட்டை தூக்கி அப்படியே வேற பக்கம் மாத்திருதான் நம்ம மெஜாரிட்டி கூட. அப்ப இப்படியே போயிடுச்சுன்னா வருங்காலத்துல எதுவுமே கிடையாது. இதெல்லாம் நம்ம தடுக்கணும். இந்த Irumankulam மக்கள் வந்து உண்மையிலன்னா வீரமிகு மண்ணிலிருந்து பேசக்கூடிய ஒரு ஆத்ம திருப்திக்காண்டி நான் சொல்லுதேன். உண்மையில என்னன்னா, எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் இறந்தும் தெய்வமா இருக்காரு, அவர் சித்தரா இருக்காரு. எல்லாம் நீங்க நினைங்க.
இதையெல்லாம் பேசுவதுக்கோ இதெல்லாம் உங்ககிட்ட சொல்வதற்கோ எனக்கெல்லாம் வந்து எப்படின்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு இது கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம படிக்கல வைக்கல. ஆனா அந்த எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் நீ விட்டுறாதையா, நீ போ, தெரு தெருவா போயினாலும் நம்ம மக்கள்கிட்ட போய் சொல்லு, உனக்கு ஆபத்து வந்துட்டுங்கிறத நீ சொல்லு அப்படின்னு சொல்லி தான் சொல்லுதோம். இன்னொன்று என்ன சொல்றோம்னா, இட ஒதுக்கீட்டுல நம்மளை ஒழிச்சு கட்டிய இட ஒதுக்கீடுன்னா உங்களுக்கு தெரியுதா? எல்லாத்துக்கும் விவரம் தெரியுதா? ஏன்னா பெரிய ஆளுகளுக்கு தெரியல. எடப்பாடி என்ன தப்பு செஞ்சாம்னு உங்களுக்கு தெரியுதா? எடப்பாடி வந்து என்ன செஞ்சிருக்காரு நான் சொல்ல பாருங்க. இந்த இருக்குல்ல பிள்ளைகளுவா நம்ம படிக்க வைக்கணும்ல கஷ்டப்பட்டு, இந்த பிள்ளைகள் எல்லாம் அரசு உத்தியோகத்துக்கே போக முடியாத வேலையை யார் செஞ்சா? எடப்பாடி செஞ்சுட்டு போனாப்ல. அதை நீங்க இப்படி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். எடப்பாடி என்ன செஞ்சாருன்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதனால இதெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா உணர்வோடு இட ஒதுக்கீட்டுல நமக்கு துரோகம் செஞ்ச எடப்பாடிய மறந்துடாதீங்க. இரட்டை இலை நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை. புரியுதா உங்களுக்கு? இரட்டை இலை இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை. இரட்டை இலையை இப்போதைக்கு மறந்துருங்க. இரட்டை இலையை இப்போதைக்கு மறக்கல அப்படின்னா
ரெண்டு வேட்பாளருமே ஊருக்கு வர முடியாது.
நான் 3 நாளுக்கு முன்ன கூட்டி நான் சொன்னேன்னா, அதான் 3 நாளுக்கு முன்ன நான் பேட்டி கொடுத்துருக்கேன். சங்கரன்கோயில் தொகுதியும் வாசல் தொகுதியும் பொது தொகுதியா மாத்தணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். புரியுதா உங்களுக்கு? 1.5 லட்சம் தேவமாரி இருக்க இடத்துல 10,000 20,000 பேர் இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்கள எம்எல்ஏ ஆக்கி அவன் வீட்டு வாசல் அங்க போய் நம்மளை அடிமையா நிக்க வைக்காங்க. அதைத்தான் சொல்றேன். நீங்க தான் சரி பண்ண முடியும் Irumankulam மக்களுங்கிறங்க. அதாவது எப்படின்னா
அப்ப எவனையும் ஓட்டு கேட்டு வர விடக்கூடாது. எல்லா ஊர்லயும் ஏற்பாடு பண்ணுங்க.
அதைத்தான் இப்போ ஒவ்வொரு குறைகள் வந்து, அதாவது நீங்க நல்லா யோசிங்க.
எந்த ஊருக்குள்ளேயும் ஓட்டு கேட்டு வரக்கூடாது. ரோட்டோட்ட அடிச்சு வைத்த வேண்டியன.
இல்ல சூழ்நிலை, அதாவது எப்படின்னா நம்ம ஒரு கட்டத்துக்கு போயிட்டோம்.
அது நல்ல ட்ரீட்மெண்ட்.
இப்ப நம்ம வந்து மோசமான கட்டத்துல இருக்கோம். அதைத்தான் நம்ம எல்லாரும் உணரணுமா? எல்லாருமே நல்லவருங்க நம்ம வந்து உணரணும். ஏன்னா நம்ம ஆபத்தான கட்டத்துல போய் நம்ம நிக்கோம். இப்ப எலெக்ஷன் வந்துட்டா இப்ப யாருக்கும் ஒரு மாசம் யாருக்கும் பிரச்சனை இருக்காது.
ரெண்டு வேட்பாளருமே ஊருக்கு வர முடியாது.
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதிகாரத்துல எவன் வருவானோ அவன் நம்மளை வந்து அடுத்த நம்மளை இருக்க விட மாட்டான். இப்படிதான் அவங்க தம்பி சொன்னாப்ல. ஏன்னா பக்கத்து ஊர்ல எல்லாம் சாங்கு போட்டாலும் பாட்டு போட்டாலும் போலீஸ் கேட்க மாட்டேங்குது. எங்க ஊர்ல ஏதாவது ஒரு பாட்டு போட்டா உடனே போலீஸ் வந்துருது அப்படின்னு. ஊர் ஒற்றுமைங்க. நான் அப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன், நமக்குள்ள 1000 பிரச்சனை இருந்தாலும் சரி, காவல்துறையோ எதிரியோ நம்ம ஊருக்குள்ள வர வந்து ஒருத்தரை தாக்கணும், ஒருத்தரை கைது பண்ணணும், ஒருத்தரை அடிக்கணும்னு சொல்லி யார் வந்தாலும் சிறை பிடிங்க, புடிச்சு உட்கார வைங்கிற. ஊர் சேருங்க, ஊரே சேர்ந்து உட்கார வைங்க. என்னப்பா என்ன பிரச்சனை, என்ன தப்பு பண்ணா, என்ன தப்பு பண்ணா, எதனால பிடிக்கணுங்க, வாரண்டேங்க.
அப்படின்னு கேளுங்க. எதிரி தாக்க வந்தாலும் விடாதீங்க. அதுக்காண்டி உங்களை அவனை திருப்பி அடிக்க சொல்லல, சிறைப்பிடிங்க. புரியுதா உங்களுக்கு? ஒரு அதிகாரி தப்பு பண்ணோம்னா அந்த அதிகாரியை சிறைப்பிடிங்க. வரட்டும், கலெக்டர் வரட்டுமியா, எப்பா இரும்புங்குளத்துக்குள்ள போயிட்டு இந்த மணிக்கு அத்துமீறி போய் காவல்துறை தாக்கி இருக்குப்பா, பிடிச்சி வச்சிருக்காங்களாம், எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டர் யாரையோ பிடிச்சி வச்சிருக்காங்களாம்ப்பா, கலெக்டர் வர சொல்றாங்க அப்படின்னு இருக்கட்டும். அதனால இங்க இருக்க பயப்படாதீங்க. யாருங்க இருக்க டிபார்ட்மெண்ட்டை கண்டோ போலீஸை கண்டோ ராணுவத்தையே கண்டோ வெள்ளைக்காரனுடைய படையை கண்டு நம்ம பயப்படலை. பீரங்கி குண்டுகளுக்கு பயப்படாத ஒரு இனம். புரியுதா உங்களுக்கு? அதனால இந்த மாதிரி சும்மா இந்த இதெல்லாம் கண்டு பயப்பட வேண்டாம் யாரும். அதனால உங்கள்கிட்ட ஒற்றுமை இருக்க தண்டியும் உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. உங்கள்கிட்ட ஒற்றுமை இருக்க தண்டியும் நீங்கள்லாம் ஒன்னா இருக்க தண்டியும் உங்களை யாராலும் வீழ்த்த முடியாது. இதுதான் உண்மை. புரியுதா உங்களுக்கு? நீங்க நல்லா இருந்தா தான் பக்கத்துல உங்க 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 ஊரை நம்பி ஏகப்பட்ட தேவை மாதிரி இங்க இருக்காங்க. எப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனைனா இந்த மாதிரி இரும்பு கொண்டு வந்துருவாங்கப்பா, ஏன் நம்மளை காப்பாத்துவாங்க. எவ்வளவு பெண் பிள்ளைகள் இருக்கு, நல்லா யோசிங்க. அப்ப நம்ம ஊர் ஒற்றுமையா இருக்கணும்ல. உங்களுக்கு ஒரு நாள் வரும். இன்னொன்னு சொல்றேன், நம்ம பேசிட்டு போற ஆள் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இதே இருமங்குளத்துக்கு பிரச்சனை உடனே தமிழ்நாடு பூரா கருப்பு கொடி கட்ட சொன்னா கட்டுனாங்க. அதே மாதிரி இருமங்குளத்துக்கு பிரச்சனை தமிழ்நாடு பூரா தேவமர் பூரா வாங்கல அப்படின்னா எல்லாரும் வரதான் செய்வாங்க. அதுல மாட்டுக்கிறது கிடையாது. என்ன அதனால ஒற்றுமை அடையணும். எலெக்ஷன் வந்துட்டு இப்போ எலெக்ஷன் இப்போ வந்து 10ஆம் வந்துட்டு எலெக்ஷனு உங்களுக்கே நல்லா தெரியும். ஒரு ஆள் ஜெயிச்சா நான் தான் பாண்டியன் அப்படின்னு சொல்லி எங்க பாராளுமன்றத்துல போய் நான் தான் பாண்டியன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? இன்னொரு ஆள் ஜெயிச்சா தேவமாரி எந்தெந்த ஊர்களெல்லாம் கவர்மெண்ட் வேலை பார்க்கணும் அத்தனை பேரையும் வழக்குல தூக்கி உள்ள போடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளு, தேவமாறு பூரா ரவுடின்னு சொன்ன ஆளு, தேவமாறு பூரா அது வந்து மோசமானவன் சொன்ன ஆளு, தேவர் ஜெயந்தி நடத்தக்கூடாதுன்னு சொன்ன ஆளு, இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் தன்னுடைய உடல்ல பூரா சாதி வெறி பிடிச்சவங்க தான் இப்போதைக்கு வந்து வேட்பாளரா நிக்காங்க. யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ரெண்டு வேப்பாளருமே ஊருக்கு வர முடியாது.
புரியுதா உங்களுக்கு? அதனால இந்த ரெண்டு பேரையும் அதாவது எப்படின்னா எங்க ஐயா முத்துராமலிங்கம் சொல்லியிருக்காரு, சாதிய சிந்தனை கொண்டவன் அரசியலுக்கு வந்தோம்னா நாடு நாசமா போகும் இருக்காரு. அதே மாதிரி சொல்றேன், இந்த ரெண்டு பேரும் ஜெயிச்சு ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் ஜெயிச்சாலும் நம்ம நிலைமை அரோகதி தான். இதெல்லாம் கேளுங்க, எனக்கு நிறைய ஆபத்து வரும். இதெல்லாம் நான் பதிவு பண்றதுனால, இதெல்லாம் நான் பேசுறதுனால, பல்வேறு இடங்கள்ல நான் பண்ண போராட்டத்தால இன்னைக்கு எது நடந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல என்ன நடந்தாலும் அந்த கமெண்ட்ல பூரா பாத்தீங்கன்னா நம்மளை ஏதாட்டு போட்டு திட்ட பேச, நம்மளை மன உளைச்சல் வந்து ஆக்க, நான் அப்படி பண்ணிடுவோம்ல இப்படி பண்ணிடுவோம்ல அப்படின்னு சொல்லி போட, அதாவது எப்படின்னா இதையெல்லாம் தாண்டி தான் என்ன ஆனாலும் பிரச்சனை கிடையாது. உயிர் போற நிலைமை வந்தாலும் சமுதாயத்தை விட்டுறக்கூடாது, அடகு வச்சிடக்கூடாது, நம்ம சமூகத்தை தலைநிமிர செய்யணுங்கிற நோக்கத்தான் நான் போய்கிட்டு இருக்கேன். புரியுதா உங்களுக்கு? அதனால என்னைய பயன்படுத்திக்கோங்க. என்னை வந்து எப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. எதுனாலும் ஒரு பிரச்சனைனா கூப்பிடுங்க, நான் வாரேன். அதில் மாட்டுக்கத்தே இல்லை இல்லை. இந்த பசங்களுக்கு எல்லாம் இந்த உடற்பயிற்சி கூடலாம் வந்து அமைச்சு கொடுக்கணும். நல்லபடியாக எல்லாரும் விளையாட வைக்க இருக்க உடலை பலப்படுத்துங்க. இளைஞர்களுக்குங்க உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லும் தம்பி தம்பிங்கிறங்க, நம்ம முன்னால் இருந்த வீரம் நம்மகிட்ட இல்லை. அதை எல்லாரும் நீங்கள் நினைங்க தம்பி. ஒவ்வொரு தேவமார் ஊரும் குடிச்சு குடிச்சு நாசமாக போயிட்டான். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. குடியால நம்ம வீரம் போயிட்டு குடியால தான் இன்னைக்கு நம்மளால வந்துங்க. அந்த நேரத்துலலாம் நம்ம தாத்தா இருக்காருல, தாத்தாவே ஒரு தள்ளு தள்ளுதாருன்னா 10 ரூபாய் கீழே விழுவான். புரியுதா? இன்னைக்கு இந்த ஒரு தாத்தா தள்ளுனா நம்ம போய் கீழே விழுந்துருவோம். அந்த நிலைமையில இருக்கும். ஒவ்வொரு பிற சமுதாய மக்கள்லாம் பாருங்க, பிற சமுதாய இளைஞர்களை பார்த்தீங்களா, உடலை எப்படி வலுவாச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அப்ப அதிகமாக அந்த மாதிரி உடலை வலுவாக்கணும்ல, அப்பதான் நம்ம ஊரை காப்பாற்ற முடியும், பெண் பிள்ளைகளை காப்பாற்ற முடியும். அதனால யாருங்கிற ஏதாவது மது போதை வாங்கி தரான், சரக்கு வாங்கி தரான், அது வாங்கி தரான், இது வாங்கி யாரும் கேட்டாங்க தம்பி. உங்களுடைய உங்களை வச்சுதான் அந்த ஊரு. என்ன நல்லா படிச்சு முன்னுக்கு வரணும் போகணும், இதெல்லாம் நினைங்க. என்ன உங்களுக்கு ஆபத்து ஆயிட்டு, அதனால நான் சொல்லுறேன், இது தேவரா முத்துராமலிங்க தேவரா நம்மளை இயக்குறாரான்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்களுக்கெல்லாம் ஆபத்து வந்துட்டுங்குது எனக்கு நல்லா தெரியும். அதனால இதெல்லாம் நான் பேசுறதுனால சொல்றதுனாலையும் எனக்கு ஆபத்து உண்டு. நான் அதை பத்தி நான் எதுவுமே நினைக்கல. நீங்க நல்லா இருந்தா போதும். நீங்க ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பா ஒரு நீங்க எல்லாம் ஒன்னா இருந்துட்டாலே எண்ணி கண்டு பயந்துருவான். புரியுதா உங்களுக்கு? நீங்க எல்லாம் ஒன்னா இருந்துட்டாலே எண்ணி கண்டு பயந்துருவான். அதனால இப்படி இருக்கட்டும். அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ள இந்த 2 தொகுதியையும் நம்ம பொது தொகுதியா மாத்திரணும். edappadi palaniswamy இனிமே கனவுல கூட முதலமைச்சர் ஆகணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துடக்கூடாது. இந்த சமுதாயத்தை அரசியல் அதிகாரத்தை விட்டு அகற்றியவர் edappadi palaniswamy. பசும்பொன் ஐயா முத்துராமலிங்கத்தின் வரலாற்றை நீக்கியவர் வந்து edappadi palaniswamy. இது எல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. இட ஒதுக்கீடுல துரோகம் பண்ணிருக்காரு, மறந்துட்டேன்றாங்க. ரெட்டலையை பார்த்த உடனே கை அங்க போய் ஐயோ ரெட்டலையை பார்த்தோன்னே கை போயிட்டியான்றாங்க. ரெட்டலைக்கு கை போயிட்டுன்னு வைங்களேன், முடிஞ்சது கதை. அதை எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டும் நம்மளை வீழ்த்தணும்னு நினைச்சவங்க, நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க, நம்ம வரலாற்றை அழிக்க நினைக்கிறவங்க ஜெயிக்க வச்சுட்டோம்னா நம்ம தன்மானத்தை இழந்துட்டோம்னு அர்த்தம். அப்படிங்கிறத எல்லாரும் உணர்வுபூர்வமா நினைச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருப்பீங்க, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. இனிமேல் எந்த பிரச்சனைனாலும் நீங்க பேசி தீர்த்துக்கோங்க. யாரையும் ஊருக்குள்ள வந்து பஞ்சாயத்துக்குன்னு எவனையும் உள்ள விடாங்க. நீங்களா பேசி நீங்களா தீர்த்துக்கிட்டீங்கன்னா இந்த ஊருக்குள்ள காவல்துறையே வராது. என்ட்ரன்ஸ்ல கேட்டு போட்டு வைக்கணும். பல ஊர்ல இருக்கு, பல ஊர்ல இன்னமும் இருக்கு. என்ன போலீஸ் வந்து அந்த என்ட்ரன்ஸ்ல அப்படியே கேட்ட போட்டு என்னப்பா என்ன பிரச்சனை, யார் மோகன் தப்பு பண்ணா என்ன, இந்த மாதிரி உங்க ஊரு இன்னார பையன் தப்பு பண்ணா ரைட் ஏரியா நாங்க பேசி கூட்டு வரையா, இல்ல இல்ல நீ என்ன தப்பு பண்ண அப்படின்னு பேசி காலம் வரணும். இப்படிதான் முதல்ல இருந்துச்சு. அந்த காலத்தை மறுபடியும் நம்ம கொண்டு வரோம். இஷ்டத்துக்கு கூட்டு வந்து இஷ்டம் இப்ப ஒன் டவுன் போடுறாங்களா, இப்ப ஒன் டவுன் போடுறாங்க. கடந்த ஒரு 6 நாளா போன் வந்துகிட்டு இருக்கு எனக்கு. தேவமாற மட்டும் ஒரு வழக்கு உள்ளவனை முத கொண்டு நீ ஒன் டவுனுக்கு வாழான்னு சொல்லி கூப்பிட்டு ரவுடி போயெல்லாம் மாத்ததுக்கு. பிகாம் பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னா அவன் மேல ஒரு வழக்கு இருந்தாலும் இப்ப ஒன் டவுனு கூப்பிட்டு ரவுடி போயெல்லாம் மாத்ததுக்கு.
ஏன் மற்ற ஊர்ல போய் பண்ண முடியலன்னா நம்ம ஊர்ல ஈஸியா வந்து என்ன பையன் வாழ நீ ஒண்டன் போடலாம், நீ உள்ள போயிருவல, உன்னை குண்டாசு போடுதல் மிரட்டுறாங்கல்ல, அந்த நிலைமை இருக்கக்கூடாது. என்ன பாத்துக்கோங்க, நம்ம சமுதாயத்தோட இளைஞர்களை ரவுடிகளை ஆக்குவதற்கும் போதை வஸ்துக்களை பயன்படுத்தி அவர்களை வந்து வீரம் இல்லாத ஆக்குறதுக்கு தான் முயற்சி நடக்கு. நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்துக்கோங்க. இப்ப சொல்லிட்டு போறேன், எந்த நேரத்துல எந்த இடத்துலன்னு சரி உங்களுக்கு ஒரு ஆபத்துனா எசக்கி ராஜாவை நானும் வருவேன், என்னுடைய படைகளும் வரும். புரியுதா? நேதாஜி வழி காந்தி வழியெல்லாம் இருக்கு. நாங்க ஃபர்ஸ்ட் நாங்க சமாதானமாவே தான் போவோம். புரியுதா உங்களுக்கு? நினைச்சுக்கோங்க, ஒரு நாள் நேதாஜி வழி நாங்க மறக்க மாட்டோம். அனைத்து மக்களும் Irumankulam மக்களை நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருங்க. நம்ம மண்ணை காப்பாத்துங்க, நம்ம மண்ணை மாட்டானுக்கு வித்துறாதீங்க. உங்க எல்லாத்தையும் சந்திச்சதுல நான் மனசார ரொம்ப சந்தோஷப்படுறேன். மீண்டும் உங்க ஊருக்கு நான் கண்டிப்பா நம்மள வருவேன். இந்த ஒரு வாட்டி ரெட்டலையை மறந்துருங்க, ரெட்டலையை மறந்துருங்க, எடப்பாடியை விட்டுறாங்க. எடப்பாடியை வந்து எந்த காரணத்தை கொண்டும் ஜெயிக்க கூடாது, ஜெயிக்க கூடாது. பாத்துக்கோங்க. நன்றி.